Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. மாதிரி வினா விடைகள். வேற்றுமை உருபுகள் பெயர்ச்சொற்களோடு புணர்வதை கூறும் இயல் உருபியல். தமிழ் மொழியின் மகளாக கருதப்படும் மொழி மலையாளம். எம்மொழி எழுத்துகள் நெடுங்கணக்கு என்னும் பெயரால் வழங்கப்படுகின்றன? தமிழ். உண்மையான மொழி என்பது பேசப்படுவதும் எழுதப்படுவதும். பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. ஓரிடத்தில் ஒரு காலத்தில் வினை நிகழ்ந்ததை கூறும் வேற்றுமை ஏழாம் வேற்றுமை. கருத்தை பிறர் அறியாமல் மறைக்க உதவுவது மொழி என்றவர் டாலிராண்ட். தமிழில் இல்லாத வடமொழிக்கே உரிய எழுத்துக்களை உடைய சொற்கள் தமிழில் வழங்குவது தற்பவம் எனப்படும். மோடி எழுத்துக்களை உருவாக்கியவர்கள் மராட்டியர்கள். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.